இப்ப இலங்கை அரசை பொறுத்தவரையில் இப்ப நீங்கள் பார்க்கலாம், லசந்த விக்ரமதுங்காவின் படுகொலை தொடர்பான விசாரணை அது கூட பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி மாறி இருக்கின்றது. எதையும் இவர்கள் நடத்த முடியாது இருக்கின்றது. அவர் இப்ப நவா நாமல் ராஜபக்ஷாவையோ அல்லது ஜோசித ராஜபக்ஷாவையோ கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள், படையினரை குறைக்கிறார்கள், அரசு தலைவர்களுக்கான பாதுகாப்புகளை குறைக்கிறார்கள், அவ்வாறு எல்லாம் செய்கிறார்களே தவிர பெருமான ஒரு காத்திரமான நடவடிக்கையை நீங்கள் நீங்கள் உன்னிப்பாக பாருங்கள், பெருசா காத்திரமான நடவடிக்கை ஒன்றையும் அவர்கள் எடுத்ததாக தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் அது எல்லோருக்கும் விளங்கும். இப்ப நந்தன குணத்திலக கூறினது போலதான் சிஸ்டம் என்பது வேறு. வெளியிலிருந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது எதனையும் கதைக்கலாம், ஆனால் உள்ளுக்கு வரும்போதுதான் பிரச்சனை இருக்கின்றது. மற்றது இந்த அரசு இப்ப அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு நிரந்தரமான அரசு தலைவர் இல்லை. அப்ப நிரந்தர நாளைக்கு ஆட்சி மாறினாலும் அஞ்சு அஞ்சு வருஷம்தான் ஆட்சி என்று சொன்னாலும், ஆனால் அந்த ஆட்சி தொடர்றதோ இல்லையோன்றத புறச்சக்தி எல்லாம் இருக்கு. இப்ப தேர்தல் நடக்கும் போது என்ன கூறினார்கள்? இலங்கையர்கள் இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்ய முடியாது, வெளிநாடுகள் தான் அதை செய்யும் என்று கூறினார். அப்ப அதே போல நாளைக்கு ரெண்டாவது ரெண்டாவது வருஷத்திலேயே தப்ப அரசை கவுட்டாங்கள் என்று சொன்னால் அந்த எம்பி மாற்ற வேண்டிய நிலைமை என்னன்றது அவருக்கு விளங்கும் ஓரளவு. இப்ப இப்ப எனவேதான் ஒரு சாஃப்ட் மக்களுக்கு சொன்னதாயும் இருக்கணும், அதில் அது தொடர்பாக ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்ததாகவும் இருக்கணும் என்று கூறார்கள். அவர்களுக்கு அவர்கள் எல்லோருக்கும் சிஸ்டத்துக்கு வந்த பிற்பாடு இப்ப உங்களுக்கு தெரியும், மீன்பிடித்துறை அமைச்சர் தெரியும் சந்திரசேகர். அப்ப அன்னலிங்க வன்னராசா ஒரு செய்தியில் கூறியிருந்தார், வட யாழ் மாவட்ட மீனவர் சங்கத்தின் ஒரு தலைவர் நினைக்கிறேன். அவர் கூறியிருந்தார், முன்னைய போர் அவர் அமைச்சராக வருவதற்கு முன்னைய போராட்டங்களில் அவர் இவர் பல போராட்டங்கள் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்ப வந்து அவர் கதைக்கிறதை பார்த்தால் மீனவர்களுக்கு மானியம் கொடுப்பது அல்லது இந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்க முடியாது, கொஞ்சம் காலம் எடுக்கும், அப்படி இப்படித்தான் கதைக்கிறார்ன்றது தங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏனென்றால் இப்ப ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தாச்சு. எதிர்கட்சியாக இருக்கும்போது, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அல்லது வெளியில் இருக்கும்போது நீங்கள் எதை எதையும் கதைக்கலாம், வாய்க்கு வந்தார். உள்ளுக்கு வந்த பிற்பாடுதான் பிரச்சனை அவருக்கே விளங்கு விளங்கு விளங்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்ப அதே போன்ற ஒரு நிலைதான் இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அரசு தூக்கி இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் தான் இயங்குவதாக காட்டுவது.